இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் காப்பி பேஸ்ட்டில் இருக்க hide and tips and tricks தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பாருங்கள், இந்த பார்க்குற சீட்டில் அட்டண்டன்ஸ் சீட்னு ஒரு சீட்டு ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன்னா, அடுத்து பாருங்கள் வி லுக்கப்னு சொல்லி ஒரு எக்ஸல் சீட்டு, இது வேறு இடத்துல இருக்குது, இது வேறு இடத்துல இருக்குது. எனக்கு என்ன வேணும்னா, இப்போ இந்த வி லுக்கப் இருக்குல்ல, இந்த வி லுக்கப்புக்குள்ளே அட்டண்டன்ஸ் சீட்டு வேணும், இல்லை அட்டண்டன்ஸ் சீட்டுக்குள்ளே இந்த சீட்டு வேணும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், உதாரணத்துக்கு இப்போ வி லுக்கப்பில் அட்டண்டன்ஸ் சீட்டு வேணும்னா என்ன பண்ணுவோம், இதை ப்ளஸ் ஐக்கன்னா நம்ம ஓப்பன் பண்ணிக்குவோம், இந்த மாதிரி வந்துடும். அடுத்து நம்ம அட்டண்டன்ஸ் சீட்டு போய்க்கிடுவோம். இந்த சீட்டை ஃபுல்லாக இப்படி செலெக்ஷன் இந்த இடத்துல போய் செலெக்ஷன் பண்ணிக்கிட்டு காப்பி பண்ணிக்கிடுவோம். இந்த வி லுக்கப் சீட்டில் வந்து இந்த சீட்டை ஃபுல்லாக செலெக்ஷன் பண்ணி ரைட் கிளிக் பண்ணி பேஸ்ட் ஸ்பெஷல் இருக்கு பாருங்க, அதை ப்ரெஸ் பண்ணோம்னா இப்படி ஒரு டேபிள் உங்களுக்கு ஓப்பன் ஆகுமா. இதில் all using source of them இருக்குல்ல, இதை கொடுத்தோம்னா அங்கே என்ன ஃபார்மெட்டில் நம்ம பண்ணி வச்சுருக்கோமோ அப்படியே உங்களுக்கு இதில் பேஸ்ட் ஆகும். கொடுத்துட்டு ஓகே கொடுத்தோம்னா பாருங்கள் பேஸ்ட் ஆயிருச்சா. இது ஒரு வழி, ஓகேங்களா. எனக்கு இங்கே திரும்ப எனக்கு அந்த அட்டண்டன்ஸ் சீட் வேணும். அப்போ நான் திரும்ப நான் இங்கே அட்டண்டன்ஸ் சீட்டு போய்க்கிறேன். போய்கிட்டு இங்கே ரைட் கிளிக் பண்ணிக்கிறேன். இங்கே மூவ் ஆர் காப்பின்னு இருக்கு பாருங்க, இதை கொடுத்துக்கிறேன். கொடுத்துக்கிட்டு என்னன்னா இந்த அட்டண்டன்ஸ் சீட்டை தான் நம்ம அங்கே மூவ் பண்ண போகிறோம். இப்போ இங்கே இருக்கு பாருங்க, மூவ் செலக்டட் சீட்டுன்னு இருக்கு பாருங்க, எந்த சீட்டுக்கு மூவ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்குது. அப்போ வி லுக்கப் எக்ஸல் ஃபைல் அப்படின்னு கொடுத்துக்குவோம், ஓகேங்களா. நம்ம இந்த சீட்டை வந்து வி லுக்கப் எக்ஸல் ஃபைலுக்கு தான் கொண்டு போக போகிறோம். அப்போ அந்த சீட்டு வந்து மூவ் எண்டு கொடுத்துக்குங்க, கிரியேட் ஏ காப்பி கொடுத்துக்குங்க, ஓகேங்களா. கொடுத்துட்டு இப்போ ஓகே கொடுங்க. இப்போ பாருங்கள், வி லுக்கப்பில் வந்துருச்சுங்களா. உங்களுக்கு இது சீட்டு மேலே பாருங்கள் தெரியுதுங்களா, வி லுக்கப் செல்லு கூடவே அட்டண்டன்ஸ் ஓப்பன் ஆகிருக்கு. பழைய சீட்டு உங்களுக்கு நான் போய் காமிக்கிறேன் பாருங்கள், இதே அட்டண்டன்ஸ் சீட்டு. இப்போ நான் வி லுக்கப் வந்திருக்கு, மேலே ஹெட்டிங் தெரியுதுங்களா, அதில் அட்டண்டன்ஸும் ஓப்பன் ஆயிருச்சு. I hope உங்களுக்கு இந்த ட்ரிக்ஸ் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருச்சுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் கூடுதல் வீடியோவுக்கு என்னோடய யூடியூப் பக்கத்தை அணுகுங்க. என்னோடய யூடியூப் பக்கத்துக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்குற ஹோம் பேஜில் பயோவில் அதுக்கான லிங்கை கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.